இன்றைக்கி யூடியூப்ன்றது பெரிய பிளாட்ஃபார்ம். இந்த யூடியூபால் பயன் பெறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய நல்ல நல்ல தகவல் வந்து நிறைய பேருக்கு போய் சேருது. இந்த யூடியூபால் தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ யூடியூபால் நல்லதும் நடந்துகிட்ருக்கு, கெட்ட விஷயங்களும் நடந்துகிட்ருக்கு. பட் இந்த யூடியூப்பில் ஏதாவது நம்ம படம் பார்க்கும்போதோ, இல்லை வந்து ஏதாவது இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் நம்ம கேட்கும்போதோ, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏதாவது லேர்ன் பண்ணலாம்னு நினைக்கும் போதோ, நடுநடுவே இந்த விளம்பரம் வரும் பார்த்தீங்களா? அது சம்டைம் நமக்கு டென்ஷன் ஏற்றி விடும். எப்படா இந்த விளம்பரம் முடிய போகுது, அடுத்து நம்ம வந்து மீதி உள்ளது எப்போ பார்க்க போகிறோன்னு ஆர்வமாக இருப்போம் பார்த்தீங்களா? யூடியூப்பில் விளம்பர இடையூறு இல்லாமல் வீடியோ பார்க்கக்கூடிய புதிய பிளான் இப்போது அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இணையதளங்களில் அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்று தான் இந்த யூடியூப். டிவி பார்க்கும் பழக்கம் மக்களிடையே குறைஞ்சு வர்றதுக்கு யூடியூப் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. கூகுள் நிறுவனத்தின் ஒரு அங்கமான யூடியூப்ல பயனர்களும் வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோக்களில் விளம்பரங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயில் ஒரு பங்கை வீடியோவை அப்லோடு செய்கிறவங்களுக்கும் கொடுக்கறது யூடியூப் பிரபலமாயிட்டு வருது. இதனால் சமூக வலைத்தள பயனர்கள் மத்தியில் யூடியூப் பயன்பாடு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வீடியோக்களை பார்க்கும்போது இடையிடையே விளம்பரங்கள் வருது. இந்த விளம்பரங்கள் பயனர்களுக்கு எரிச்சலூட்டும் வகையில் இருக்குன்ட்டு சொல்லப்படுது. யூடியூப் பிரீமியம் சப்ஸ்கிரைப் செஞ்சிருந்தீங்கன்னா விளம்பரம் இல்லாமல் வீடியோக்களை பார்க்கலாம். பேக்ரவுண்ட் பிளே ஆப்ஷன்களை பயன்படுத்தவும் முடியும். ஆனால் இதன் கட்டணம் அதிகமாக இருக்குது. இந்நிலையில் குறைந்த கட்டணத்துடன் கூடிய பிளானை யூடியூப் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது விளம்பரம் இல்லாமல் வீடியோக்கள் பார்க்கும் வசதி மட்டுமே கொண்ட பிரீமியம் லைட் என்ற பிளானை ரூபாய் 89க்கு இந்தியாவில் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த பிளான்ல யூடியூப் மியூசிக், பேக்ரவுண்ட் பிளே போன்ற வசதிகள் கிடைக்காது. ஆனால் வந்து நமக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒன்று தான்ட்டு நிறைய பேர் இதை பற்றி ஒரு ஆலோசனைகளை சொல்லிட்டு வராங்க. யூடியூப்ன்றது இன்னைக்கு அவ்வளவு பிரபலம் ஆயிட்டு போகுது. நல்ல கருத்துக்கள் நிறைந்த விஷயங்கள் இதன் மூலமாக வந்துட்டு இருக்குது. நிறைய யூடியூபர்ஸ் வந்து உருவாகிட்டே வராங்க. ஸோ இந்த பேர்பட்ட பெரிய பிளாட்ஃபார்ம் கொண்ட இதுக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்களை அறிமுகப்படுத்திட்டு வராங்களே, இது சந்தோஷமான விஷயம் தானே.